உறவுகளே, உங்களுக்கு சாரி வந்து ப்ரோமோவில் கிடைக்கிறதோட விலக்களிப்போட கிடைக்கிறதோட உங்களுக்கு வந்து அதுக்குரிய கலர்லயே உங்களுக்கு தோடு அல்லது பொட்டு கிடைக்க இருக்குது. மறந்துடாவாங்க ஈஸ்வரி ஆடையத்துக்கு. ஹாய் உறவுகளே, நான் உங்களை மாறி இன்றைக்கு நாங்கள் ஈஸ்வரி ஆடைய அங்களோட வந்திருக்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, எதிர்வரும் லாச்சப்பல் தேர் திருவிழா முன்னிட்டு விசேட அதிரடி கழிவோட வந்திருக்கிறோம். உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ எல்லா சாரி வகையும் இருக்குது. அது மிக குறைஞ்ச விலையில இருக்கு. நீங்க வயசான ஆக்களா, இளமாக்களா, இல்ல இடப்பட்ட ஆக்களா, எல்லாருக்கும் உரிய சாரி இருக்கு. முழுமையா பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இது என்ன சாரி? இது வித்தியாசமா இருக்கு, நல்ல கலராகவும் இருக்குது, வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்குது.
இது சாரி அப்பு பனாரஸ்.
பனாரஸ்.
இது பனாரஸ் கொட்டனில் வந்த பனாரஸ்.
ஓகே.
இது உங்களுக்கு நல்ல விலை விலை கழிவோடு தான் தாரம். இந்த தேரோட தேர் திருவிழா வருது. இப்போ இப்போ கோயிலில் இன்றைக்கு தேர் திருவிழா நடக்குது, பூஜை திருவிழா நடக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் கட்டி கொண்டு ஓடியா இருக்கும். இது நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், தாவணி இப்படி வரும். இந்த இது உங்களுக்கு ப்ளவுஸுக்கு ப்ளூ ப்ளூவில் வரும். ஆனால் இது பூவோட கன விதமான கலரில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய கலரில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இது பாருங்கள், இவ்வளோ கலரும் இருக்குது. உங்களுக்கு விரும்பின கலரில் எடுத்துக்கொள்ளலாம். இது இந்த விலை உங்களுக்கு முப்பத்தஞ்சு யூரோக்கு தர தரப்பட தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பெறுமதியாக இருக்கும். கிட்டத்தட்ட அரைவாசி விலை கிட்ட தான் வருது உங்களுக்கு. நீங்கள் வாருங்க, வந்து பெறுங்கோ.
என்னங்கள் இந்த மைசூர் சாரி வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு யூரோ கொடுக்குறீங்களா?
ஓ, இது மெசூர்ஸுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சி யூரோக்கு தரப்படும். இதில் கணக்க மாடல் இருக்குது. உங்களுக்கு பிளேனாக வேணுமெண்டா பிளேனாக எடுத்துக்கொள்ளலாம். வேறு டிசைன் போட்டுட்டா இப்படி டிசைன் இது இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ கோயிலுக்கெல்லாம் நீங்கள் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல சாரி, பட்டு சாரி, கிட்டத்தட்ட பட்டு சாரி கொடுத்த மாதிரியே இருக்கும். இது இந்த விலை இருபத்தஞ்சி ரூபா தான். நீங்கள் வாருங்கள், வந்து பாருங்கள். வேணுமெண்டா நான் ஒரு சாரியை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இதை இதை பார்ப்போம் இருக்கா. இது நல்ல சாரி தான், சொப்டாக இருக்கும். இந்தாங்க பாருங்கோ, நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் உடுக்க வடிவாக அழகாக இருக்கும். இப்படி இருக்கும் பாருங்க, இந்த பாருங்க. இதுதான் உங்களுக்கு சாரி. இது உங்களுக்கு தாவணி முந்தானே இப்படி வரும். இந்த இருக்குது தாவணி இப்படி வரும் ப்ளூவில். இந்த இருக்கு வடிவாக இருக்கும், இப்படி வரும். இதாக இருக்கும் பாருங்க, ப்ளூவில் வடிவாக இருக்குது. இதுதான் சாரி இந்த இது இது தாவணி இந்த கலர். மற்ற ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ளூவிலேயே வரும். நல்ல வடிவாக இருக்குது. நீங்கள் உடுக்க வடிவாக இருக்கும். வந்து பாருங்க. உங்களுக்கு விலையும் கொடுக்குறேன், சரியான மலிஞ்ச விலையில தான் கொடுக்குறேன். நீங்கள் வாங்க. ஏண்டா கோயில் திருவிழாவில் முன்னிட்டு நாங்கள் நல்ல மலிவாக கொடுக்குறோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெற்று உடுத்து கொண்டு கோயிலுக்கு போய் சந்தோஷமாக இருக்கலாம்.
அங்கிள், இதுல லியோனா சாரி என்று சொல்லி ஒன்று வச்சிருக்கிறீங்க. இது என்ன மாதிரி? இது வித்தியாசமா இருக்கு. ஒரு நான் கேள்விப்படாத மாதிரி இருக்குது.
இதப்போ அநேகமாக அந்த சின்னாக்கள் கூட உடுக்கக்கூடியதாக இருக்கும். இது சாரிக்கு ஏற்ற ப்ளவுஸும் வரும். ப்ளவுஸ் செப்பரேட்டாக இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா இந்த ப்ளவுஸையும் நீங்கள் தைச்சி போட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் வேறு ப்ளவுஸ் இருந்தாலும் போடலாம். ஏனென்றால் சாரி பிளேனாக வருது. இது இந்த விலையும் குறைவு. உங்களுக்கு பதினெட்டு ஹீரோவுக்கு தான் தருது. நீங்கள் ரெண்டு எடு ரெண்டு சாரி எடுத்தால் உங்களுக்கு பதினஞ்சு ஹீரோக்கெல்லாம் தரலாம்.
ஆமாங்கள், இப்ப சாரி வந்து நிறைய சோல்டு போட்டுக்கிறீங்க கோயில் திருவிழாக்காக. இந்த சோல்டு மட்டுமா இல்ல நீங்க இதோட எதுவும் அன்பளிப்பு பொருட்கள் மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
இந்த கொடுக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பொட்டு கொடுக்கலாம், மற்ற தோடு கொடுக்கலாம். ஏன்னா நாங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவையல் பொருள் வேண்டும் போட்டு நாங்கள் அதை கொடுப்போம். தோடு தோடு எடுக்கிறாங்களுக்கு தோடு கொடுப்போம், பொட்டு எடுக்கிறாங்களுக்கு பொட்டு கொடுப்போம். நாங்கள் அதை இலவசமாக கொடுத்து கொள்வோம். ம்
பஞ்சாபி வேணும் பஞ்சாபி வேணும்னு தேடி திரியிறாக்கள் ஈஸ்வரி ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கு நியூ மாடல்ல வந்து பஞ்சாபி வந்திருக்குது. இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை கேட்டுக்கொள்வோம்.
ஓ இந்த பஞ்சாபி உங்களுக்கு வேணுமெண்டா இப்படி பாருங்கள், இந்த இதான் டிசைன். என்ன பிரித்து காட்ட வேணுமெண்டா ஒன்று பிரித்து காட்டலாம். இந்த டிசைன் பஞ்சாபி தான் உங்களுக்கு மலிவாக தான் நான் கொடுக்குறேன். என்னென்னா கிட்டத்தட்ட இது இந்த விலை பெறுமதி கூட உங்களுக்கு முப்பது யூரோவுக்கு தரலாம் இந்த பஞ்சாபி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் எல் எல் எக்ஸ்எல்லும் டபுள் எக்ஸ்எல்லும் ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சரி, சின்ன சைஸ் இல்லை, இதில் எக்ஸ்எல்லும் டபுள் எக்ஸ்எல்லும் ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் தான் இருக்குது. நீங்கள் விரும்பினா வந்து பாருங்கள், வந்து பார்த்து இதை பெற்றுக்கொள்ளுங்க.
இவ்வளா விலக்களிப்பும் என்னத்துக்கு கண்டு பாக்குறீங்களா? எதிர்வரன் லாச்சப்பல் கோயில் திருவிழாக்காக தான். மறந்துடாம ஈஸ்வரி ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கு இவ்வளா விலக்களிப்போட உங்களுக்கு பஞ்சாபி சாரி எல்லாமே கிடைக்குது. மறந்துடாம ஈஸ்வரி ஆலயத்துக்கு வாங்க. அதுக்கு முதல்ல எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்க. இதை விட உங்களுக்கு இன்னொரு சலுகை கிடைக்கும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.
Thanks for watching, like, subscribe.